Hello everyone, welcome to Avanthika kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான குழம்பு ரெசிபி. தேங்காவையும் சோம்பையும் வச்சு எப்படி குழம்பு பண்ணலாங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிள்ளை, ஒரு தக்காளி, ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பும் ஒரு ரெண்டு தேங்காய் பத்தையும் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ரெண்டையும் சேர்த்து அரைச்சி நான் குழம்பு கொதித்தோடனே அதில் போடுவேன். இப்போது இந்த ஒரு ஸ்பூன் சோம்பில் முதல்ல கொஞ்சம் வந்து நான் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது அடுப்பில் வாணலி வச்சு நான் அடுப்பை பற்ற விட்டுக்கிறேன். இந்த வாணலி நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா தாளிக்கிறதுக்காக நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் அதில் விட்டுக்கிறேன். அந்த எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் நான் வந்து பாதியாக எடுத்து வச்சுருக்கிற சோம்பை தாளிச்சுக்கிறேன். இந்த சோம்பு கலர் மாறக்கூடாது. அதுலேயே நான் கடுகும் தாளிச்சுக்கிறேன் கொஞ்சம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா வெடிச்சிடும். வெடித்த உடனே நான் அதில் நம்ம வந்து த வதக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வெங்காயம் வந்து வதங்குற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கணும். இப்போ நான் நல்லா போட்டு வதக்குறேன். நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காய் அதை அதில் போடுறேன். எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் போடுறேன். அதில் கருவேப்பிலை, முருங்கைக்காய், வெங்காயம் மூணையும் இப்போ நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ நான் அதில் தக்காளி போட்டிருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா ஓரளவு வதங்கினா போதும். அதில் வந்து நம்ம குழம்புல கொதிக்கும் போதே தக்காளி நல்லா வெந்துடும். ஸோ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேன். நல்ல பெரிய கிளாஸில் ரெண்டு டம்ளர் தண்ணி குழம்பு கொதிக்கிறதுக்காக. இப்போ நான் அதில் மஞ்சப்பொடி, சின்ன ஸ்பூனால் மஞ்சப்பொடி ஆட் பண்ணுறேன். பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு வந்து புளி வேண்டாம், பருப்பு வேண்டாம், எதுவுமே வேண்டாங்க. வதங்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி மஞ்சப்பொடி போட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மிளகா பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுறேன். இப்போது அந்த மிளகா பொடியும் மஞ்சள் பொடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகா பொடி கட்டி தட்டாமல் நல்லா கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வருது. இப்போது இதில் நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு கொதிக்கட்டும். இந்த கேப்பில் நான் வந்து எடுத்து வச்சுருக்க தேங்காவும் அந்த மீ மிச்சம் இருக்கிற சோம்பையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்க போகிறேன் தண்ணி விட்டு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம்.
நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் அதை குழம்புல சேர்க்கறதுக்காக தனியாக எடுத்து வச்சுப்போம். பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா அரைச்சிருக்கேன். இதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதை எடுத்து குழம்புல போட போகிறேன். குழம்பு நல்லா கெட்டியாயாச்சு. இப்போ பாருங்கள், குழம்புல காயெல்லாம் வெந்துருச்சுனாலே இப்படி மேலே மிதக்கும். ஸோ இப்போ நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காவையும் சோம்பையும் குழம்புல ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற கொஞ்சம் தேங்காவை தண்ணி விட்டு அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஆட் பண்ணதுக்கப்புறமா குழம்பு வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். எப்போவுமே நம்ம தேங்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஸோ ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். கொதி வந்துடுது. இப்போ நான் இதை வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த அளவு கொதிச்சா போதும். இப்போ நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன் சீசனிங்காக. அந்த கொத்தமல்லியை குழம்பு மேலே நான் கொஞ்சம் தூவிக்கிறேன். அருமையான குழம்பு ரெடிங்க. இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு குழம்பு, ரொம்ப டேஸ்டான ஒரு குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். Thank you.